கண்ணீர் போக மாட்டான், கண்ணாடிய பார்க்க மாட்டான். படையா கேளுங்க எனக்கு
இப்பெல்லாம் நிறைய பேர் அப்படிதான் ஆடுறாங்க.
ஊமத்தங்காயானடா மாமா கோமாளி, ஊரெங்கும் பேரானடா மாமா கோமாளி. நரத்தம் பிஞ்சானடா மாமா கோமாளி, நாடெங்கும் பேரானடா மாமா கோமாளி.
போடு போடு. எம்மா
வா சாமி.
ஒரு ஆம்பளை பார்த்தா இப்படி வருவாங்க.
பின்ன
ஏய், ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை பார்த்தா அடக்கு உடக்கமா இருக்கணும். என்ன ஆம்பளை மேல வந்து ஏறுற மாதிரி வர.
என்ன இதுக்கு விடிகாலம் பொழுது முளைச்சதோ முளைக்கலையோ நேரா இருந்து பார்க்க வருவியா இல்லையா?
ஆமா. ஏய், என்னத்த நான் பாக்குறதுக்கு வருவா?
உனக்கெல்லாம் நாக்குல கொஞ்சமாச்சும் சூடு இருக்குதா?
இல்ல என்னத்த பாக்குறதுக்கு நான் அப்படி கொளுத்து வெளியில வெளியிலன்னு சொல்லி நான் வரேன்.
அத
இல்ல ஏமா
ரேட் ஏறி போச்சு, ஆயிரம் ரூபாய்.
ஆமா
இல்ல, பத்து பேத்துக்கு மத்தியில உன்னை பார்க்க வரத சொன்னா அவருக்கு கஷ்டமா இருக்குமா?
ஆமா.
ஓஹோ, அப்படியா?
அவருடைய மரியாதை குறையுமா?
நான் என்ன சொல்றேன்னா, அப்படி நான் பார்க்க வந்திருந்தாலும் அடக்கமா உள்ளார போய்க்கு என்ன ஒரு திட்டுக்கும் திட்டு ஒரு அடிக்க அடி.
போடா சொட்டனைக்கு.
ஏய், இத்தனை பேருக்கு எதுப்புற கொளுத்து வெடியுதா இல்லையோ, கொளுத்து போய் அமிர்தா இல்லையோ, அப்படியே நாய் நாக்கு தொங்க போட்டுட்டு வரமே அது மாதிரி வர.
அந்த மாதிரி தான்டா வந்தேன்.
இப்ப சொல்லாத, இத்தனை பேர்த்து எதுப்புற சொல்லாதம்மா,
ஏன்? சரி சரி சரி.
தனியா பேசிக்கலாம். ஆ
அப்படித்தான் நான் பாரா சபைக்கு முன்னாடி வந்திருந்தாலும் நான் யாரு, என் பேர் என்ன உனக்கு தான் தெரியுமே, சொல்லு.
ஆமா. ஆஹா, ஓ அத கேக்குறியா? அது எனக்கு நல்லா தெரியுமா?
என்ன பேரு?
சே, நீ சொன்னா தானே தெரிஞ்சு தொலையும். நீ சொன்னா தான் தெரியும்.
நீ எல்லாம் ஒரு ஏழு நக்கு நக்கி ஒரு இழப்பு நக்கு நக்கனா கூட சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஏன் இது மாதிரி பேசுற?
என்ன என் பேரு என்னன்னா, என் பேரு தான் சின்னி.
ஏன்? ஆ ஆ என்னது சுன்னியா?
ஏய் செல்லி செல்லி
ஏய்,
சின்னியா சின்னி சின்னி.
காதுல எப்படா விழுவுது?
என் காதுக்கு
தனபால் சொல்ல பாரு தெளிவா.
உன் காதுக்கு எப்படி விழுவுது?
அங்க பாரு.
இப்படி வா.
ஏய், தனபால் சொல்றா பாரு.
இரு, என்னன்னு வாடா. வாடா வாடா.
ஏய் தனபால் வாடா, முதல்ல தப்புன்றா வாடா.
ஏண்டா உன் காதுக்கு எப்படி விழுவுது? இப்படி வந்து நின்னு சொல்லு. ஆ, எப்படி விழுவுது?
என் காதுக்கு சுண்ணி வரை.
ஆ, அப்படி சொல்லலாமா? இங்க வா. நம்மளுக்கே பார்த்தா நாலு வயசு பிறந்து அஞ்சு வயசுல பேசுற மாதிரி இருக்கிறோம்.
ஆமா,
உன் காதுல என்னன்னு விழுவுது?
சுண்ணி
ஐயோ, திருப்பி அது.
ஏ பாப்பா, நீ தெளிவா சொல்லிருந்தா தனப்பால் தெளிவா புரிஞ்சிருப்பான்.
ஏன்டா ஈர்த்தல பரியாரிவுல?
ஏ
யார பாத்திரி அப்படி?
யாரை பார்த்த நீ பரியாளின்ற?
ஏய், என் பேரு தாண்டா
நாங்கெல்லாம் அப்ப மொட்டை சொரைக்கிற ஆளுன்னு நினைக்கிறியா?
அண்ணா தான் மண்டையில ஒண்ணும் இல்ல சொட்டனைக்கு.
ஓ, சொரிச்சிட்டு வந்துட்டான்ற.
ஏய், என் பேரு தான் சின்னி.
ஆ
பின்னி பின்னி பின்னி.
ஏ சின்னி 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 ஏய் அவங்க எந்திரா.
இல்லையா?
ஏய், ஒவ்வொரு குளத்துலயும் ஒவ்வொரு பேர் வைப்பாங்க.
அப்படியா?
இப்போ உங்க மலையில ஒரே பேர் எத்தனை பேர் ஆண்டி ஆண்டின்னு இல்ல
ஆண்டி அண்ணாமலை, ஆண்டி அண்ணாமலை, ஆண்டி அண்ணாமலை.
வைக்கிறாங்களா இல்லையா?
அந்த மாதிரி தான்.
அதே மாதிரி அவங்க குளத்துல வச்சிருக்கிறாங்க.
ஓ, உங்க குளத்துல அப்படி வைப்பாங்களா?
ஏண்டா உன்னை அடிச்சா அங்க ஏதோ ஒரு அக்கா கத்துதே, ஏன் அப்படி கத்துது?
இதெல்லாம் வெளியே சொன்னா வெக்கம்.
சரி
நான் வரும்போது சட்டி போடாத வந்துட்டேன், அதனால வலிக்குது.
சரி, நான் என்ன வேலைக்கு போறேன், என் பொழப்பு தலைப்பு என்ன உனக்கு தெரியுமா?
ஐயோ, நீ என்ன வேலைக்கு? இல்ல, அப்படியே வேலை என்ன வேலைக்கு நீ புறப்பட்டு இருக்கிற?
என்ன வேலைக்கு?
ஏரி வேலைக்கு போறியா, இல்ல குட்டை வேலைக்கு போறியா, இல்ல டோல் கட்டுல போய் அம்மா காசு கொடு, அண்ணா காசு கொடு இப்படி தட்ட போறியா?
ரெண்டும் ஒண்ணு தாண்டா சொட்டனைக்கு. இவனுக்கு எத்தனை வாட்டர் தான் இப்படி தட்டி காட்டுவான் பாருங்க.
நீ என்ன வேலைக்கு போறப்பா?
ஏய், எனக்கெல்லாம் அந்த மாதிரி வேலைலாம் கிடையாது.
சரி.
நான்லாம் எவனுக்கு அடிமையா இருக்க மாட்டேன்.
ஓ, யாருக்கிட்டையும் போய் நீ அடிமையாகிறதுல?
பொழுது விடியுதோ விடியலையோ எனக்கு பத்து பேர் வருவானோ என்னதை பாக்குறது.
ஆ, ஓ, கொளுத்து வெடியுதோ வெடியிலையோ, ஆனா நீ அவுத்து போட்டுக்கிட்டு உக்காந்துக்குவ.
ஏண்டா நக்கி, விடியுதோ விடியலையோ என்ன வெடியுது உனக்கு?
ஓ, விடியுதோ விடியலையோ.
ஏ அண்ணாமலை, பாப்பா சொல்லாம சொல்ல, சனிக்கிழமை முடியுது,
ஆமா,
ஓ
விடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை விடியல அஞ்சு மணிக்கு எங்க போவேன்?
ஞாயிற்றுக்கிழமை பிறக்குது.
கறி எடுக்க, கறி எடுக்க.
ஓஹோ, ரோடு ரோடா பார்த்தா பட்டறை போட்டுக்கிட்டு பண்ணி இருக்கிறதோ ஆடு இருக்கிறதோ.
அது பன்னிக்கறி எடுக்கிறோம், பன்னிக்கறி எடுப்பான்.
ஆமா ஆமா ஆமா, ஆ தெரியுது, இது மாட்டுக்கறி தான் எடுப்போம்.
ஆட்டுக்கறி எடுக்கிறோம், ஆட்டுக்கறி எடுப்பான். ஆட்டுக்கறி இப்போ ஆயிரம் ரூபா வந்துருச்சு. அதை குறைக்கிறதுக்கு என்ன கறி எடுப்பான்? ஆ, அந்த பாப்பா தான் இந்த பாப்பா.
அப்படியா பாப்பா?
ஆமா,
அதுக்குதான் சொல்லுது.
அப்படியா?
நானு சனிக்கிழமை ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல எப்படி தெரியுமா?
சரி, எப்படி?
அட கூறு கட்டி வச்சுக்கிட்டு குத்திக்கிட்டு கூப்பிட்டா கோடி சனம் ஓடி வரும் கூட்டம் கொண்டு. அட கூறு கட்டி வச்சுக்கிட்டு குத்திக்கிட்டு கூப்பிட்டா கோடி சனம் ஓடி வரும் கூட்டம் கொண்டு காட்டா.
அப்படி பாடு.
அட எத்தாடி மனுஷன் ஐயா, அட எவளுக்கு நீ புருஷன் ஐயா?
ஏய், அப்படி ராத்திரியே என் கடையை விரிச்சிடுவேன்.
அம்மா. ஓ, ராத்திரி பிறந்தா உன் கடையை விரிச்சு வச்சிருவ.
கடையை போட்டு வச்சு கறியை அறுத்து அப்படி கூறு கட்டி வச்சா கொஞ்ச நேரத்துல காக்கா கொத்துற மாதிரி ஒண்ணு மாதிரி நக்கி எல்லாம் வந்து கொத்திட்டு போயிடுறாங்க.
ஆ. ஆஹா. ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்க, ஒன்ன மட்டும் சொல்றேன் கேட்டுக்க.
ஏய் என்னது? ஏய் உள்ள போய் பேசு.
ஏன்னா நான் வந்து கவுண்டரு.
ஆ ஆ
ஆ, நீ கிட்ட கிட்ட வராத, கொஞ்சம் தூரமா நின்றே பேசு.
ஆ எனது நக்கும் போது தெரியல நக்கி உனக்கு. ஏண்டா என்ன
ஆ?
ஏண்டா டேய்
சரி, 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 அதெல்லாம் ஏன் பாப்பா அதே மாதிரி சொல்ற?
நீ இப்ப என்னட்ட பேசலினா நீ என்னட்ட கொட்டாய்க்குள்ள என்னென்ன பண்ணுனியோ நான் இந்த ஊர்க்காரங்கிட்ட எல்லாம் சொல்லி வச்சிருவேன்.
அது வந்து சார சரி, அது சார மூடியா நடக்கிறது அது.
ஆ
ஆனா நாலு பேர்த்து எதுப்புற நாங்கெல்லாம் கவுண்டர் விட்டு அம்மா எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க, கவுண்டர் எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இவன் இப்படிதான் சொல்லுவான் அந்த நக்கி. கடையை திறந்த உடனே மொத ஆளா இவன் தான் வருவாங்க நிப்பான்.
அப்புறம் கவுண்டர் தான் அப்ப கறிக்கு வரமா?
ஏய் சண்டை கிட்ட இழுத்துட்டு வராதடா. ஏய் நான் அதை திங்க மாட்டேன், நான் இதை திங்க மாட்டேன்னு மண்ணை தின்னாலும் மரவா தின்னுன்னு சொல்ற மாதிரி யாரு என்னன்னே தெரியாத விடிகால எங்கடா உனக்கு இப்ப பனி பெய்யுது?
ஆ ஆமா ஆமா. ஐயோ
முக்காடு போட்டுட்டு வந்து பத்து கூறு வாங்கிட்டு போனியடா.
ஆமா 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 ஆமா.
என் தாண்டை நக்கி கொடுத்த தம்பி.
அது பாலா போன பட்ட சாராயமோ அந்த குவாட்டர் பாட்டிலும் குடிச்சா எங்களுக்கு கண்ணும் தெரிய மாட்டுது, ஆனா நினப்பும் புரிய மாட்டுது.
ஆ ஆ ஆ
அதனால அந்த கருத்தா விலை கம்மியாக்குதா, அதனால நாங்க அதை வாங்கி சாப்பிட்றதா.
ஆ
இத்தனை பேர்த்து எது பேரும் சொல்லாது சாமி.
நான் சொல்லலடா நக்கி, நீயே சொல்லிவிட்டடா. அப்படி அந்த கறியெல்லாம் அறுத்து கூறு கட்டி வித்த பின்னாடி அதை உரிச்ச தோல் இருக்குது.
ஆ ஆமா ஆமா.
அந்த தோல் பல இதுக்கு பயன்படும்.
எதுக்கு
கோலாய மூலத்துக்கு.
இல்ல அந்த தோல் என்ன பண்ணுங்க?
ஏய் அந்த தோலை சுத்தம் பண்ணி இழுத்து வரிஞ்சா தப்பாவும் ஆகும், அதுக்கு மேல இன்னும் என்னென்னமோ ஆகும்டா.
ஆ ஆஹா. தப்பாவும் அது தப்பட்டிக்காவும்.
அப்படி
வாட்டம் பேசுது உனக்கு.
ஆமா.
அப்படி அந்த தோலை ஊற வைக்கணும்.
ஆ ஆமா.
இன்னைக்கு நம்ம எங்க போகணும்?
எங்க?
ஓஹோ, தோலை ஊற வைக்கிறதுக்கு.
ஆவாரம் பட்டை வெட்ட போகணும்.
ஓ, ஆவாரம் பட்டத்தை அதை ஊற வைக்கணுமா?
ஆமா,
அட பாவி மவளை, இது அதற்கும் சொல்லி கொடுக்காது இருந்துட்டு.
நான்லாம் ஆவாரம் பட்டை வைக்க ஊற வைக்கும் போது அதுல மூத்திரம் விட்டு தான் வைப்பேன்.
தண்ணி ஊற்ற மாட்டியா? ஆனா அந்த அளவுக்கு உனக்கு மூத்திரம் வரும்.
விளக்கு மத்த கொண்டு உனக்கு விளா கோழி போடுவோம்டா. அப்படி கணவனாகப்பட்டவரோ ஆவாரம் பட்டை வெட்டி அங்க கரண்ட்ல செமையா கட்டி வச்சிருப்பாரு.
சரி. ஆ சரி. ஆ சரி.
நம்ம இப்ப என்ன பண்ணணும்?
போய் செமையை தூக்கிட்டு வந்து ஆனா போட்டு போட்டு ஓ அந்த தோலை அந்த பட்டையில போட்டு ஊற வைக்கணுங்கிற.
தூக்கிட்டு வந்து பேரல்ல போட்டு ஊரல போட்டு எடுத்து காய போடணும்டா. போ.
சரி.
நீ வரையா செம தூக்க?